கட்டிட வேலை மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. வரும் திங்கட்கிழமை மோல்டு போட்டுவிடலாம் என்று சொன்னார் மேஸ்திரி. வேலை நிதானமாக நடந்தாலும் தடைபடாமல் நடந்து கொண்டிருந்தது. செல்வத்துக்கு திருப்தியாக இருந்தது. இந்த பெருசுகளை கூட்டிட்டு வந்து ஏன்னே உசுர வாங்குற, இப்பத்தான் அண்ணனடை போடுது கிழவி. சலிப்பாக சித்தாள் ஒருத்தி இறைந்து கொண்டிருந்தாள் மேஸ்திரியை பார்த்து. அவன் காதில் விழாதவன் போல் செங்கல்லை அடுக்கி கலவையை இடையில் விட்டு நிரவிக் கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் செல்வம் அவர்களை பார்த்தான். நரைத்த தலையும் குச்சி குச்சியாக கைகால்களும் பொத்தல்களுடன் பழுப்பேறி போன கை வைத்த பனியன் அணிந்திருந்த பெரியவரையும் பஞ்சத்தில் அடிபட்டது போன்ற தோற்றம் கொண்ட அந்த அம்மாவையும் பார்த்தான். இருவரும் கணவன் மனைவியாக இருக்கலாம். வயது கணிக்க முடியவில்லை. அந்த அம்மாள் தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றிக் கொண்டிருந்தாள். கிழவர் ஒரு நடை கொண்டு போவதற்குள் மற்றவர்கள் 3 நடை கொண்டு சென்றார்கள். அந்த சித்தாள் பெண் சலித்து கொண்டதில் அர்த்தம் இருந்தது. செல்வத்துக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவர்களை ஏன் கூட்டி வந்தார் இந்த மேஸ்திரி? செல்வம் இந்த புறநகர் பகுதியில் வீடு கட்டி கொண்டிருக்கிறான். ஊருக்குள் அவன் குடியிருக்கும் வீட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரம்தான். தினமும் வந்து விடுவான். காலை ஷிஃப்ட் என்றால் மதியம் வருவான். மதியம் ஷிஃப்ட் என்றால் காலையில் ஒரு நடை வந்து விடுவான். அவன் மனைவி லதாவும் அவ்வப்போது வந்து பார்த்து கொள்வாள். லேபர் கான்ட்ராக்ட் விட்டிருந்தான். கையில் கொஞ்சம் பணம் இருந்தது. மேற்படிக்கு ஆஃபீஸில் லோன் போட்டிருந்தான். லதாவும் வீட்டிலிருந்தபடியே பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்கிறாள். பையன் 8வது படிக்கிறான். பெண் 5வது படிக்கிறாள். கட்டும் செட்டுமாக குடும்பம் நடத்தியதில் சில வருடங்கள் முன் வாங்கிய இந்த மனையில் இப்போது வீடு கட்ட முடிகிறது. மதிய உணவு நேரம். பெண்களும் ஆண்களும் சிறு சிறு குழுவாக அமர்ந்து கொண்டு வந்திருந்த உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். மேஸ்திரி பைக்கில் வெளியே ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு விட்டு வந்தார். என்ன சார், சாப்பிட போகலையா? மேஸ்திரி கேட்டார். போகணும். கார்பெண்டர் முத்தரசு வருவதாக சொல்லியிருந்தார். பார்த்து பேசிவிட்டு போகலாம்னு இருக்கிறேன். அது சரி, இந்த பெரியவர்களை ஏன் கூட்டி வந்தீங்க? பாவம், இந்த வயசான காலத்தில் இப்படி கல்லு மண்ணு சுமக்க முடியுமா என்று கேட்டான். வேலைக்கு வரோம்னு ஒரே நச்சரிப்பு சார். 2 பேருக்கும் சேர்ந்து ஒரு ஆள் கூலி போதும் நாங்க. பார்த்தா பாவமாக இருந்துச்சு, அதான் வர சொன்னேன். ஒரு ஆள் கூலி கொடுத்தால் போதும் சார் என்றார் மேஸ்திரி. ஏன் அவங்களை கவனிச்சுக்க பிள்ளைங்க யாரும் இல்லையா? ஒரு புள்ள இருந்தான், கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஏதோ சண்டையில் கோவிச்சுக்கிட்டு போனவன் தான். எட்டி பார்க்கறது இல்லை. எங்கே இருக்கான்னு சரியாக தெரியலை.
அவனுக்கு வருத்தமாக இருந்தது. ஏதோ சொல்ல வாயெடுத்த போது முத்தரசு வந்தான். அவனிடம் ஜன்னல் கதவுகளுக்கு உரிய அளவுகள் விவரங்கள் சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்றான். அதற்கு அடுத்து வந்த நாட்களிலும் அவர்கள் இருவரும் வந்து கொண்டிருந்தார்கள். நடுங்கும் கரங்களால் சட்டியை கஷ்டப்பட்டு தலையில் தூக்கி வைத்து தள்ளாடியபடி நடக்கும் அவரையே பார்த்து கொண்டிருந்தான். அந்த அம்மாளும் தன்னால் முடிந்தவரை தண்ணீர் கொண்டு வருவதும் வேலை முடிந்த இடத்தை கூட்டி பெருக்குவதுமாக இருந்தாள். அன்று விடுமுறை. பிள்ளைகள் இருவரும் வந்திருந்தார்கள். குறுக்கே மறுக்கே ஓடியாடி விளையாடி கொண்டிருந்தார்கள். அங்கே போகாத ராசா, மேலிருந்து கல்லுக்கட்டை ஏதாவது தலைமேலே விழுந்துடும் என்று சொல்லி பிள்ளைகளை பாதுகாப்பான இடத்துக்கு போகவிட்டாள் பாட்டி. பிள்ளைகள் இருவரும் அவர்கள் அம்மாவைப் போல எல்லோரிடமும் சகஜமாக ஒட்டிக்கொள்ளும் சுபாவம். பெரியவர்களுடன் மிக சீக்கிரம் பழகிவிட்டார்கள். சைக்கிளில் இளநீர் கொண்டு வந்தவனிடம் குழந்தைகளுக்கு இளநீர் வாங்கி கொடுத்தான். அவர்கள் குடித்த பின் இன்னும் 2 இளநீர் வெட்டச் சொல்லி ஸ்ட்ரா போட்டு ஒதுக்குப்புறமாக உட்கார்ந்திருந்த அந்த முதியவர்களுக்கும் கொடுக்கச் சொன்னான். பையனும் பெண்ணும் ஆளுக்கொன்றை எடுத்துக்கொண்டு தாத்தா பாட்டி என்று கூவிக்கொண்டு ஓடினார்கள். இளநீரை அவர்கள் கையில் கொடுத்துவிட்டு அவர்கள் அருகிலேயே நின்று கொண்டு ஏதோ கதையளந்து கொண்டிருந்தார்கள். இந்த காட்சி செல்வம் மனதை ஏதோ செய்தது. மனம் பல வருடங்கள் பின்னோக்கி சென்றது. பெற்றோர்களுக்கு அவன் ஒரே பிள்ளை. கல்யாணமாகி பல வருடங்கள் கழித்து பிறந்தவன். அம்மா அப்பா இருவரும் கூலி தொழிலாளிகள், கட்டிடக் கூலிகள். எல்லா நாட்களும் வேலை இருக்கும் என்று சொல்ல முடியாது. சில நாட்கள் தொடர்ந்து வேலை இருக்காது. அப்போதெல்லாம் பழைய சோறும் கஞ்சியும் தான் உணவாக இருக்கும். வேலையில்லாத நாட்களில் பக்கத்து ஊர்களில் கதிரறுக்க கூப்பிட்டால் போவார்கள். அவர்கள் இருந்த சிறிய கிராமத்தில் பெரும்பாலானவர்கள் நிலைமை இதுதான். ஆனால் வீட்டில் வறுமை தாண்டவமாடிய போதும் பிள்ளையை படிக்க வைப்பதில் ஆர்வமாக இருந்தார்கள். செல்வமும் ஓரளவு நன்றாக படித்தான். பள்ளி இறுதி வரை பக்கத்தில் இருந்த அரசு பள்ளியில் படித்தான். பள்ளி இறுதி முடித்தவுடன் ஏதாவது வேலைக்கு போகிறேன் என்றான். நாங்கள் தான் படிக்காமல் கூலி வேலை செஞ்சு கஷ்டப்படுறோம், நீயாவது படித்து ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்லா இருக்கணும் என்று வற்புறுத்தி டவுனில் கல்லூரியில் சேர்த்தார்கள். அவன் டிகிரி முடிப்பதற்குள் 3 வருடங்கள் அவர்கள் எப்படி திண்டாடி போனார்கள் என்பதை அவன் அறிவான். அவனுடைய அதிர்ஷ்டம், அவன் படிப்பை முடித்த 6 மாதங்களில் பக்கத்து ஊரிலிருந்த ஒரு ஃபேக்டரியில் சூப்பர்வைசர் வேலை கிடைத்தது. பெற்றவர்கள் மகிழ்ந்து போனார்கள். ஆனால் அவர்கள் உழைப்பதை நிறுத்தவில்லை. ஓரிரு வருடங்கள் கழித்து அவர்களின் ஓலை குடிசையை ஒற்றை படுக்கை அறை கொண்ட வீடாக மாற்றினார்கள். அவர்கள் வருமானத்துக்கும் தேவைக்கும் மட்டுமேயான வசதிகள் கொண்ட வீடு அது.
அதை கட்டியது முழுக்க அவன் பெற்றோர்கள்தான். ஒற்றை ஆளை மட்டுமே வேலைக்கு அமர்த்தி கொண்டார்கள். கல் சுமந்தது, மண் சுமந்தது, கலவை கலந்தது எல்லாமே அவர்கள்தான். வீடு பூச்சு முடியும் முன்னே பால் காய்ச்சி குடிபோனார்கள். பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக பூச்சு, பெயிண்டிங் எல்லாம் செய்தார்கள். இரவு பகல் பாராமல் அவர்கள் வேலை செய்ததை இப்போது நினைக்கும் போதும் மனம் கனக்கும். விடுமுறை நாட்களில் அவனும் உதவுவான். அப்போது கூட நீ கஷ்டப்படாத ராசா, நாங்க பார்த்துக்கிறோம் என்றுதான் சொல்வார்கள். அப்படி கஷ்டப்பட்டு கட்டிய வீட்டில் ஒரு சில வருடங்கள்தான் அவர்களால் வாழ முடிந்தது. அவனுக்கு திருமணமான ஒரு வருடத்தில் 2 நாள் காய்ச்சலில் அம்மா இறந்து போனாள். பின் 6 மாதங்களில் அப்பாவும் போய்விட்டார். அவர்கள் உடல் நலத்தில் தான் சரியாக அக்கறை செலுத்தாமல் விட்டதாக அவ்வப்போது ஒரு குற்ற உணர்ச்சி தோன்றும். 2 நாள் காய்ச்சலை கூட தாங்க முடியாத அளவு தேகம் நலிந்திருந்ததை நினைத்தால் மனம் ஆறாது. பிறகு செல்வம் வேறொரு கம்பெனிக்கு மாறி இந்த ஊரில் வந்து செட்டிலாகிவிட்டான். இந்த வீட்டை கட்ட முடிவெடுத்த போது கிராமத்து வீட்டை விற்றுவிடலாம் என்று லதா சொன்னாள். அவன் தீர்மானமாக மறுத்துவிட்டான். இதில் லதாவுக்கு நிறைய வருத்தம். அவ்வப்போது சொல்லிக்காட்டவும் தயங்க மாட்டாள். வருடத்தில் ஒரு சில முறையாவது அங்கு சென்று 2 நாட்கள் இருந்துவிட்டு வருவதை அவன் வழக்கமாக கொண்டிருந்தான். அங்கு சென்று இருக்கும்போதெல்லாம் பெற்றவர்களும் கூடவே இருப்பது போல இருக்கும். வெறும் கட்டாந்தரையில் படுக்கும்போதும் அம்மாவின் மடியில் படுப்பது போன்ற சுகம் இருக்கும். பழைய நினைவுகளில் மூழ்கியிருந்தான். அப்பா, ஐஸ்கிரீம் வேணும் குரல் கேட்டு நனவுலகுக்கு வந்தான். அவர்களுக்கு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துவிட்டு வந்தபோது கிழவர் தலையில் சட்டியில் 4 செங்கல்லை வைத்துக்கொண்டு நடக்க முடியாமல் கால் பின்னி போவதை பார்த்தான். பெரியவரே, விழுந்துட போறீங்க, கொஞ்சம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுங்க என்றான் அவரை பார்த்து. வீட்டிலேயே உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, இங்கே வந்து நம்ம வேலையும் கெடுக்குதுங்க ஒருத்தி கொஞ்சம் சத்தமாகவே முனகினாள். அன்று சனிக்கிழமை, வேலையாட்களுக்கு வாரக்கூலி கொடுக்கும் நாள். செல்வம் பணத்தை எண்ணி மேஸ்திரி கையில் கொடுத்தான். அதை அவர் எண்ணி பார்த்தவர், அவங்க 2 பேருக்கும் அரைக்கூலிதான் சார் என்றார். இருக்கட்டும், முழு கூலியாக கொடுத்துடுங்க, கணக்கு பார்க்க வேண்டாம் என்றான். லதா கோபித்து கொண்டாள். இங்கே என்ன பணம் கொட்டியா கிடக்குது, இப்படி வாரி இறைக்கிறீங்க என்று புலம்பினாள். பொங்கலை ஒட்டி ஒரு வாரம் வேலை நின்றது. குழந்தைகளுக்கு புத்தாடை எடுத்து பொங்கலை கொண்டாட சொந்த ஊருக்கு சென்றான். ஒரு வருடம் பொங்கல் லதாவின் தாய் வீட்டில் என்றால் மறு வருடம் செல்வம் வீட்டில் கொண்டாடுவது வழக்கம். லதாவின் தாய் வீடு சற்று வசதியானது. அவள் கஷ்டமில்லாமல் வளர்ந்தவள்.
எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து நாமே வீட்டை சுத்தம் பண்ணி நாமளே பொங்க வச்சு சாமி கும்பிடுறோம். இதுக்கு பேசாமல் நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம் என்பாள். செல்வம் கேட்பதில்லை. சொந்த ஊரில் இன்னும் நண்பர்களும் உறவினர்களும் இருந்தார்கள். எல்லோரிடமும் பேசி மகிழ்வான். பிள்ளைகளும் கிராமத்தில் உல்லாசமாக சுற்றித் திரிவார்கள். அடுத்த வாரம் வழக்கம் போல வேலை துவங்கியது. 2 நாட்கள் கழிந்த பின் தான் கவனித்தான். அந்த முதியவர்களை காணவில்லை. மேஸ்திரியை கூப்பிட்டு கேட்டான். அதை ஏன் சார் கேட்குறீங்க? பொங்கல் அன்னைக்கு அந்த அம்மா கொல்லையில் கீரை பறிக்க போனப்ப வழுக்கி விழுந்து உசுர விட்டுடுச்சு. அடடா என்று வருத்தப்பட்டான் செல்வம். பெரியவரும் வரவில்லையே ஆற்றாமையுடன் கேட்டான். அதுதான் சார் பெரிய கொடுமை. அந்த அம்மா போன 3ஆம் நாள் இதுக்கு கையும் காலும் இழுத்துக்கிடுச்சு. சாப்பாட்டுக்கே கஷ்டம். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க பரிதாபப்பட்டு கஞ்சி ஊத்துறாங்க. செல்வத்துக்கு ஒரு மாதிரியாகி போனது. சற்று நேரம் ஏதோ யோசனையில் ஆழ்ந்தான். பின் மேஸ்திரியை அழைத்து, எனக்கு தெரிஞ்ச முதியோர் இல்லம் இருக்கு, அங்கு நான் சொல்லி வைக்கிறேன். கொஞ்சம் முன்பணம் கட்டணும், அவ்வளவுதான். அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யுங்கள். சொல்லுங்க சார். ஒரு வாரம் கழித்து அந்த பெரியவருக்கு 2 வேட்டி வாங்கி கொடுத்து வண்டி வச்சு அங்கே கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். அட்ரஸும் பணமும் தரேன். மேஸ்திரி அவனை அர்த்தத்துடன் ஆழ்ந்து பார்த்தார். பணம் வேணாம் சார், அட்ரஸ் மட்டும் கொடுங்க என்றார். செல்வம் விடவில்லை. பணமும் சேர்த்தே கொடுத்தான். விஷயம் தெரிந்தால் லதா சண்டை போடுவாள். 2 நாளாவது முகத்தை தூக்கி வைத்து கொண்டிருப்பாள். சமாதானம் செய்ய வேண்டும். அவனுக்கு தெரியவில்லை தான் ஏன் இப்படி செய்கிறோம் என்று. ஆனாலும் மனதில் ஒரு அலாதியான அமைதி இருந்தது.